சுரங்கப்பாதை வேண்டி தீர்த்தாம்பாளையம் கிராம மக்கள் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்த நிலையில் விசிகா தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் tholthirumavalavan உறுதியை ஏற்று வாக்களிக்க ஒப்புக் கொண்டுள்ளனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே தீர்த்தாம்பாளையம் கிராம வழி சாலை வழியாக விழுப்புரம் நாகை தேசிய நெடுஞ்சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கிராம சாலையை மறைத்து தேசிய நெடுஞ்சாலை செல்வதால் சுரங்கப்பாதை கேட்டு அக்கிராம மக்கள் பலமுறை மனுக்கள் அளித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கிராம மக்கள் வீடுகளில் கருப்பு கொடி கட்டியும் போஸ்டர்கள் ஒட்டியும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனை அறிந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் tholthirumavalavan தீர்த்தம்பாளையம் கிராமத்திற்கு சென்று கிராம மக்கள் இடையே பிரச்சனைகளை கேட்டறிந்து கிராமத்திற்கு செல்லும் வழியில் சுரங்கப்பாதை அமைக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து தேர்தலில் கிராம மக்கள் ஒப்புக்கொண்டனர்.